அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற பேரரசனாகிய அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. இன்னும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அச்சித் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இன்னும் நல்லடியார்கள், இன்னும் நம்மை நேசிப்பவர்களின் மீதும் இன்னும் நாம் நேசிப்பவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் நின்று நிலவட்டுமாகுக. இன்று எந்த நிலையில் நாம் இருந்திருக்கிறோம் என்று சொன்னால், எந்த மாதத்திலே நாம் இருக்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். துல்காய்தா துல்ஹஜ்ஜினுடைய மாதம் வந்துவிட்டாலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி நினைக்காதவர்கள் இருக்க முடியாது. அவர்களுடைய வரலாறுகளை பற்றி பேசாமல் ஒருவராலும் இருக்க முடியாது. அவர்களுடைய விஷயங்களை ஒவ்வொன்றாக அவர்கள் செய்த தியாகங்களை பற்றி ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை யூதர்கள் சரி, யூதர்களும் சரி, கிறிஸ்துவர்களும் சரி, முஸ்லிம்களும் சரி, யூதர்கள் சொல்லுகிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எங்கள் இனத்தை சார்ந்தவர்கள் என்று யூதர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். கிறிஸ்துவர்கள் ஆபிரகாம் எங்களை சேர்ந்தவர் என்று அவர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். ஆனால் நாம் சொல்லுகிறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நாம் நம்மளுடைய தலைவர் என்று நாம் சொல்லுகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த தருணத்திலே என்ன கனவு வருகிறது என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவதாக கனவு காண்கிறார்கள்.
முதல் நாள் கனவு கழிகிறது. இரண்டாவது நாளும் கனவு காண்கிறார்கள். இதே போன்று அறுத்து அல்லாஹுக்காக வேண்டி பலியிடுவதாக கனவு காண்கிறார்கள். இரண்டாவது நாளும் கழிகிறது. மூன்றாவது நாளும் இதே போன்று கனவு காணுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் சிந்திக்கிறார்கள், மூன்று நாட்களாக இதே கனவு தொடர்ந்து விட்டது, இதை அல்லாஹு தாலா நம்மை செய்ய சொல்லுகிறான் என்று அவர்கள் இதை செய்ய துணிந்தார்கள். அப்பொழுது இஸ்மாயில் அலி இஸ்லாத்து வசலாம் அவர்களை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மகன்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரிப்பா அல்லாஹ் தாலா கட்டளையிட்டிருக்கிறான், இந்த மாதிரி நான் கனவு கண்டேன், அல்லாஹ் இந்த மாதிரி செய்ய சொல்கிறான், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அல்லாஹ் தாலாவுடைய கட்டளையின்படி இப்ராஹிம் அலி இஸ்லாத்து வசலாம் அவர்கள் இஸ்மாயில் அலி இஸ்லாத்து வசலாம் அன்னவர்களை அறுப்பதற்கு துணிந்தார்கள். துணிந்து அவர்களை படுக்க வைத்தார்கள். படுக்க வைத்த பொழுது இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? தந்தையே, என்னை நீங்கள் என் முகத்துக்கு நேராக வைத்து நீங்கள் அறுத்து விட வேண்டாம், என்னை திருப்பி படுக்க வைத்து, அதாவது குப்புறக படுக்க வைத்து என்னுடைய கழுத்திலிருந்து நீங்கள் அறுக்க ஆரம்பிங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிடத்திலே அந்த மகன் கூறுகிறார்கள். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அறுக்கிறார்கள். அறுக்க அறுக்க கத்தி அறுபடவில்லை. அந்த கோபத்திலே கத்தியை தூக்கி வீசுகிறார்கள். அந்த கத்தி ஒரு பாறையின் மீது படுகிறது. அந்த பாறை இரண்டாக பிளந்து விட்டது. அதை பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வியந்து போகிறார்கள். அதே போன்று இஸ்மாயில் அலி இஸ்லாத்து வஸலாம் அவர்கள் பிறந்த பச்சிலம் கை குழந்தையாக இருக்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான், உங்கள் மனைவியையும் உங்கள் குழந்தையையும் கூட்டி சென்று பாலைவனத்தில் விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் தாலா கட்டளையிடுகிறான். அதே போன்று இப்ராஹிம் அலி இஸ்லாத்து வஸலாம் அன்னவர்களும் கூட்டி செல்லுகிறார்கள். தன் மகனையும் தன் மனைவியையும் பொட்டல் மண்ணிலே பாலைவனத்திலே விட்டு விடுகிறார்கள். அப்பொழுது ஹாஜரா அம்மையார் அவர்கள் கேட்கிறார்கள், கணவர்கிட்ட கேட்குறாங்க, இது அல்லாஹினுடைய கட்டளையா? ஆமாம் ஆமாம், இது அல்லாஹுடைய கட்டளை சொன்னாங்க. ஹாஜரா வேறு வார்த்தை மது மறுபேச்சே பேசலை. அவங்க அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு அங்கே இருக்கிறாங்க. பச்சிலம் குழந்தை பசியில் அழுகுது. இந்த இடத்துல நிழலுக்கு கூட ஒரு மரம் இல்லை. வெயிலில் அந்த குழந்தை கீழே கிடக்குது. அப்போ அவங்க தண்ணிக்கு தேடி அலைகிறாங்க. அதுதான் இன்றைக்கி சஃபா மருவா என்று சொல்லக்கூடிய இரு மலை குன்றுகள் இருக்குது. அதுக்கு மத்தியில் ஏழு தடவை ஓடுனாங்க. தண்ணிக்காண்டி ஏழு தடவை ஓடுனாங்க. அப்போ அந்த இடத்திலே இஸ்மாயில் அலி இஸ்லாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உட்கார்ந்திருந்த இடத்திலே அவர்கள் பாதம் பட்ட பட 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 அந்த இடத்திலிருந்து தண்ணீர் ஊற்று கிளம்பியது. பொட்டல் பாலைவனத்தில் ஒரு கை அளவிலிருந்து தண்ணீர் மேலே பொங்கி வர ஆரம்பித்தது. அந்த இடத்திலே பார்த்த அனைவரும் இருவர்களும் ஆச்சரியமடைந்தார்கள். இந்த தண்ணீரை வயிறு நிரம்ப இருவரும் குடித்தார்கள். குடித்த பிறகு அல் அங்கிருந்து ஒரு சத்தம் வருகிறது, ஜம்ஜம் என்று சொல்லுங்கள் என்று சத்தம் வருகிறது. அதே போன்று அவர்கள் இரு கைகளை வைத்து அணை கட்டியவாறு ஜம்ஜம் என்று சொன்னார்கள். அந்த தண்ணீர் அப்படியே தேங்கி நின்றவாறு இருந்து கொண்டிருந்தது. அதைத்தான் இன்று நாம் ஜம்ஜம் தண்ணீரை அன்றிலிருந்து இன்று வரையில் நாம் குடித்து கொண்டு வருகிறோம். அல்லாஹு தாலா இதையெல்லாம் நமக்காக வேண்டி ஒரு படிப்பினைகளாக அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். இதையெல்லாம் நம்மளாலும் செய்ய முடியும், இவர்கள் செய்ய முடியும் என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹு தாலா குர்பானியை கொடுத்திருக்கிறான். ஏற்கனவே சொன்னது போல அந்த சம்பவங்களிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையை அறுப்பதற்கு பதிலாக அல்லாஹு தாலா அந்த தருணத்திலே சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை இறக்கி கொடுத்து குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி சொல்லியிருந்தான். அதே போன்று இவைகள் எல்லாம் குர்பானிகள், ஹஜ்ஜி செய்வது, அங்கே ஜம்ஜம் கிணறை பார்ப்பது, தண்ணீர் குடிப்பது, சஃபா மர்வாவிலே தொங்கோட்டம் ஓடுவது, இதை போன்ற நிகழ்வுகளை எல்லாம் அல்லாஹு தாலா அவர்கள் செய்த தியாகங்களை ஞாபகமூட்டுவதற்காகவும் அவைகளை புரிந்து கொள்வதற்காகவும் இவைகள் எல்லா வகைகளையும் மக்கள் அனைவர்களும் தெரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த விஷயங்களை நம்மிடத்திலே சேர்த்திருக்கிறான். அதாவது இந்த பக்ரீத் இருக்கிறதே, இதிலே நாம் கொடுக்கக்கூடிய ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், அதனுடைய அல்லாஹு தாலா அதனுடைய இறைச்சிகளை பார்ப்பதில்லை, அதில் நாம் ஓட்டக்கூடிய இரத்தங்களை பார்ப்பதில்லை, அதனுடைய சதைகளை பார்ப்பதில்லை, அதனுடைய எலும்புகளை அல்லாஹு தாலா பார்ப்பதில்லை. மாறாக நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியினுடைய எண்ணத்தை கொண்டே தான் அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளங்களை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். நாம் அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி அந்த ஆட்டை அறுக்குகிறோம், அந்த எண்ணத்தை அல்லாஹு தாலா பார்க்குகிறான். அல்லாஹுவிற்காக வேண்டி குர்பானி கொடுக்குகிறார்களா, இதையெல்லாம் அல்லாஹு தாலா நம்மளை வைத்து டெஸ்ட் செய்கிறான். என்ன செய்கிறான்? டெஸ்ட் செய்கிறான். இன்னும் அல்லாஹு தாலா எந்த அளவிற்கு இதை சொல்லுகிறான் என்று சொன்னால், எந்த மனிதர் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர்கள் ஈது பெருநாளிற்கு தொழுக வர வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல் கூறுகிறான். அப்படி என்று சொன்னால் அவர்களுக்கு அன்று பெருநாள் இல்லை என்பதாகவும் அல்லாஹ் தாலா கூறுகிறான். இன்னும் அன்றைய காலங்களில் நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அன்றைய காலங்களிலே பழங்குடி மக்கள்கள் எல்லாம் அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் அனைத்தையும் கொண்டு அவர்களுடைய ராஜாவிடத்திலே கொடுப்பார்கள். அந்த அரசர் என்ன செய்வார் என்று சொன்னால், அந்த பொருட்களை தொட்டு மட்டும் பார்த்துவிட்டு இதை அவர்களுக்கே மீண்டும் அன்பளிப்பாக கொடுத்து விடுவார். அதே போன்றுதான் நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகளும் அதிலே அந்த இறைச்சிகளை அல்லாஹ்வின் பெயரை சொல்லி அறுக்குகிறோம் மே தவிர மற்றபடி அதனுடைய இறைச்சிகளை நாமே உண்டு உண்ணுகிறோம். இன்னும் அல்லாஹு தாலா எப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், ஒரு ஆடை குர்பானி கொடுக்குகிறீர்கள் என்று சொன்னால் அதை மூன்று பங்காக பிரித்து ஒன்று வீட்டிற்காகவும், மற்றொன்று பங்கு ஏழை எளிய மக்களுக்காகவும், மற்றொன்று பங்கு மிஸ்கீன்களுக்காகவும் அல்லாஹு தாலா கொடுப்பதற்கு சொல்லியிருக்கிறான். அதே போன்று அல்லாஹு தாலா எதை எதையெல்லாம் குர்பானி கொடுக்க சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் ஐந்து வகைகளாக அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான். ஒன்று முழு ஆடை கொடுப்பது, இரண்டாவது முழு மாடை குர்பானி கொடுப்பது, மூன்றாவது முழு ஒட்டகத்தை குர்பானி கொடுப்பது. இதில் நான்காவது வகை என்ன சொன்ன என்னவென்று சொன்னால் ஒட்டகத்தை ஏழில் ஒரு பங்கு கொடுப்பது, மாட்டிலும் ஏழில் ஒரு பங்கு கொடுப்பது என்று அல்லாஹு தாலா நமக்கு மிக எளிமையாகவும் ஆக்கி தந்திருக்கிறான். ஆனால் இன்று நாம் அந்த கூட்டு குர்பானியை கூட நம்மளால் கொடுக்க இயலாதவர்களாக இருக்கிறோம். பணமிருந்தும் கொடுக்க இயலாதவர்களாக இருக்கிறோம். அந்த அளவிற்கு நம்மளுடைய மனதிலே சதக்காக்கள் செய்யக்கூடிய எண்ணங்கள் வர வருவதில்லை, குர்பானி கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வருவதில்லை. ஹஜ்ஜு பெருநாளுக்காக வேண்டி நாம் என்னென்னமோ செலவுகள் செய்கிறோம். ஆனால் இதற்கு குர்பானிக்காக வேண்டி ஒரு நான்காயிரமோ ஒரு ஐயாயிரமோ ஒதுக்கீடு செய்வது கிடையாது. ஆனால் இப்படி செய்யாமல் நமக்கு குர்பானியே கிடையாது. ஆனால் இதையெல்லாம் செய்யாமல் குர்பானி கொடுக்காமல் ஆனால் நாம் அன்றைக்கு ஈது பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது எந்த வகையில் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான்? அன்பார்ந்தவர்களே, அனைவர்களும் சிறந்த முறையிலே நல்ல நல்ல ஆடுகளையும் நல்ல சிறந்த மாடுகளையும் நோய் நொடி இல்லாத விலங்குகளை வாங்கி அல்லாஹுக்காக வேண்டி முழு எண்ணத்தோடு, இதை அல்லாஹுவை தவிர வேறு யாருக்காகவும் இல்லை, பெருமைக்காக இல்லை, பணத்திற்காக இல்லை, முழுக்க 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 அல்லாஹுக்காக வேண்டியே நான் இதை குர்பானி கொடுக்குகிறேன் என்ற நல்ல எண்ணங்களோடு நல்ல நீயத்துகளோடு குர்பானி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.